ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா வெண்டைக்காயை நல்லா கட் பண்ணிக்கோங்க. இப்போ குட்டி குட்டி பீசஸாக நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கட் இந்த இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காய்கறிகள் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெண்டைக்காய் ரொம்ப நல்லது. அப்புறமா வந்து ஒரு பெரிய பல்லாரி நான் எடுத்துருக்கிறேன். அந்த பல்லாரியை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்களும் கடைகளில் வெண்டைக்காய் வாங்கி சாப்பிடுங்க மக்களே, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, நான் போடுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் புளி எடுத்துக்கோங்க. புளியை கொஞ்ச நேரம் வாட்டர் விட்டு ஊற வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு பேனில் ஆயில் விட்டு அதில் கடுகு, கருவேப்பிலை, வத்தல் மிளகு, எல்லாம் கடுகெல்லாம் பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை, வத்தல் மிளகெல்லாம் போடணும். அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி, இந்த பல்லாரியை நீங்கள் போட்டு அதுக்கு கூட பல்லாரி நல்லா வேகிறதுக்காக தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அப்புறமா நல்லா அதை கொஞ்சம் அந்த எண்ணெய், பல்லாரி எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, அந்த வெண்டைக்காயை போட்டுக்கோங்க. இதுக்கு கூட கொஞ்சம் தேவைக்கு வாட்டர் விட்டுக்கோங்க. வாட்டர் விட்டு அதை நல்லா பாயில் பண்ண வைங்க மக்களே. அந்த வெண்டைக்காயில் வளவள தன்மை, வளவளான்னு ஒரு மாதிரி வளவள தன்மை இருக்கும் பாருங்கள். அதனால அந்த வழுவழுப்பு நம்ம சாப்பிடும்போது இருக்கக்கூடாதுங்கிறதுனால நம்ம கொஞ்சோண்டு புளி நம்ம ஊற போட்டிருக்கோம்ல, அந்த புளியையும் அதுக்கு கூட விட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணி குக் பண்ணுங்கள். அப்போ நான் வந்து அந்த வளவளப்பு தன்மை போயிடும். அட் லாஸ்ட் வந்து வெண்டைக்காய் ஒத்த ஒத்தையாக நமக்கு வரும். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நீங்கள் இந்த மெத்தடில் செய்யுங்க, ரியலாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் மக்களே. அப்புறமா திருவி வச்சுருக்கிற தேங்காய், உங்களுக்கு இதில் தேவைன்னா ரெட் சில்லி பவுடர் இருக்குல்ல, வத்தல் தூள் இருக்கு இல்லையா, அந்த தூளையும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறமா வந்து ஏன்னா காரம் நமக்கு மேனேஜ் பண்ணுறதுக்காக, இல்லைன்னா வத்தல் மிளகா அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அதை போட்டுக்கோங்க. அப்புறமாட்டு சால்ட், தேவைக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ வந்து வெண்டைக்காய் குக் ஆகிடுச்சு பாருங்கள், உதிரி உதிரியாக ஒத்த ஒத்தியாக இருக்குது பார்த்துக்கோங்க. டேஸ்டியான எம்மியான வெண்டைக்காய் ரெடி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.